ஆபாச புகைப்படத்தை வைத்து இன்ஸ்டா தோழிக்கு மிரட்டல் விடுத்த வழக்கில் நாகர்கோவிலைச் சேர்ந்த தந்தை மகன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்ஸ்டா மூலம் இளம்பெண்ணிடம் பழகி வக்கிர புத்தியுடன் நடந்து கொண்ட தந்தை மகன் போலீசில் சிக்கியது எப்படி?
மும்பையைச் சேர்ந்த 23 வயது கல்லூரி மாணவி சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அவரது உறவினர் வீட்டிற்கு விடுமுறைக்கு வந்துள்ளார். அப்போது கன்னியாகுமரியைச் சேர்ந்த சுஜித் என்ற இளைஞருடன் மாணவிக்கு நட்பு ஏற்பட்டது. இருவரும் இன்ஸ்டா ஐடியை ஷேர் செய்து சாட் செய்ய ஆரம்பித்தனர். சாப்பிட்டியா, என்ன பண்ற, இன்னைக்கு என்னாச்சு என ராத்திரி பகல் பாராமல் முழு கேரிங்குடன் பேசிய சுஜித் மாணவியின் நம்பிக்கையை சம்பாதித்து ஆழ் மனதில் இடம் பிடித்துள்ளார். இப்படி நாளுக்கு நாள் நெருக்கம் அதிகரிக்க சுஜித் தன் வேலையை காட்டியுள்ளார். மாணவியின் மனதை கலைத்து ஆபாசமாக பேச ஆரம்பித்தார். மாணவியும் சுஜித்தை நம்பி தனது ஆபாச புகைப்படங்களை ஷேர் செய்துள்ளார். அவ்வளவுதான். அதுவரையிலும் ரோமியோவாக பேசி வந்த சுஜித் அந்நியனாக மாறியிருக்கிறார். மாணவியின் ஆபாச புகைப்படங்களை அனுப்பி பணம் கேட்டு மிரட்ட ஆரம்பித்தார் சுஜித். மிரட்டலுக்கு பயந்து சுஜித்திற்கு அவ்வப்போது அப்பெண் ஆன்லைன் மூலமாக பணம் அனுப்பியுள்ளார். பல லட்ச ரூபாயை சுருட்டிய போதும் ஆசை அடங்காமல் சமீபத்தில் 50,000 ரூபாய் கேட்டு அழுத்தம் கொடுத்துள்ளார். அதில் பொறுமை இழந்த மாணவி வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து கன்னியாகுமரி விரைந்த போலீசார் சுஜித்தை கைது செய்தனர். விசாரணையில் அவருக்கு உடந்தையாக அவரது தந்தை வின்சென்டும் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து வின்சென்டையும் கைது செய்த காவல்துறையினர் ஆபாச புகைப்பட மிரட்டல் தொடர்பாக தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மிரட்டலுக்கு பயன்படுத்திய 2 செல்போன்களை பறிமுதல் செய்து மேலும் வேறு யாரிடமாவது இதுபோல் மிரட்டலில் ஈடுபட்டுள்ளார்களா என்ற கோணத்திலும் விசாரித்து வருகின்றனர். இன்ஸ்டா மூலம் அறிமுகமான கல்லூரி மாணவியிடம் நெருக்கமாக பழகி ஆபாச புகைப்படங்களை காட்டி மிரட்டல் விடுத்த சம்பவத்தில் தந்தை மகன் கைதாகியிருப்பது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.